நம்ம வந்திருக்கிறோம். அப்ப ஜபலுர் ரஹ்மா இப்ப நம்ம பார்த்து துவா செஞ்சோம்ல, அதுவும் அரஃபாவுல ஒரு பகுதி தான்.
ஆமா.
இப்ப இந்த அரஃபா மைதானத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வரலாறு அங்க அமைந்திருக்கிறது. அதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், இது மாதிரியான இடத்துக்கு உங்களை நம்ம அழைச்சிட்டு வரோம்.
நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழும் பொழுது கடுமையான எதிர்ப்பை சந்தித்ததுனால மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது.
ஆ சரி,
அந்த ஹிஜ்ரத்தை பத்தி நம்ம என்ன செய்வோம், பின்னால நம்ம விவரமா சொல்லுவோம்.
ஆ கொடுக்க சொல்லு, கொடுக்க சொல்லு, சொல்லு, கொடுக்க சொல்லு. ஆ நான் நான் ஏமாத்த மாட்டேன், நான் கொடுக்க சொல்லி சொல்லுமா,
அப்ப ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மறு வருடம் ஹஜ்ஜுடைய காலம் வருது.
கொடுக்க சொல்லி சொல்லு. நான் தங்கச்சி, நான் பேசிக்கிறேன்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்து ஹஜ் செய்வதற்காக சஹாபாக்களை அழைத்து கொண்டு வராங்க. வரக்கூடிய நேரத்துல ஹுதைபியா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில என்ன செய்றாங்க, மக்கத்து முஷ்ரிக்குகளால் தடுக்கப்படுறாங்க.
ஏம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சொல்லுமா, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சொல்லு.
நீங்க ஹஜ் உம்ரா செய்யக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, தடுக்கப்படுறாங்க. அவர்களுக்கு மத்தியில ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாங்க இந்த வருஷம் செய்யல, அடுத்த வருஷம் நாங்க உம்ரா செஞ்சுக்கிறோம் அல்லது ஹஜ் செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் எடுக்கிறாங்க. மறு வருடம் தான், மறு தடவை தான் என்ன செய்றாங்க, ஹஜ்ஜுடைய காலங்கள்ல ஹஜ்ஜுக்கு வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜுக்கு பேர் சொல்லும் பொழுது ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்றாங்க. அப்ப கடைசி ஹஜ் என்று ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆனா அது கடைசி ஹஜ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால அது இறுதி ஹஜ் என்று என்ன செய்யப்படுது, வரலாறுகள்ல சொல்லப்படுது.
ஸ்டேஷனில் போய் ஸ்டேஷனில் போய் கொடுக்க போகிறாங்களாம். உனக்காக நான் ஈடுபட்டிருக்கேன். அதனால அது வந்து ஸ்டேஷனில் இருக்கிறதுனால போகிறாங்களாம்.
இந்த இறுதி ஹஜ்ஜில தான் இந்த ஹஜ்ஜுடைய காரியங்கள்ல தான் என்ன செய்யுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற எட்டுல மினாவுக்கு போறாங்க.
அவன் அவனை அழைச்சிட்டு போய் கொடுக்க போகிறாங்களாம்.
அங்க என்ன செய்யறாங்க, இபாதத்து செய்யறாங்க. அதே மாதிரி அரஃபாவுக்கு போறாங்க, முஸ்தலிஃபாவுக்கு போறாங்க, ஜபலுர் ரஹ்மால துவா செய்யறாங்க. இப்படி பல்வேறு காரியங்கள் வருது. அங்க ஜம்ரத்துல் அக்கபா என்று ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய மகனை அறுக்கக்கூடிய இடம் அந்த இடம் தான், கல் எறியக்கூடிய இடம் அங்கதான் இருக்கு. அந்த நிகழ்வுகள்லாம் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க செய்யறாங்க. அப்ப இந்த அரஃபா பெருவெளியில தான் வச்சு அல்லாஹ் என்ன செய்யறான், திருக்குர்ஆன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்துறான். திருக்குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அதை விளங்கிக்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வ ரலீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இன்றோடு நாம் நிறைவு செய்து விட்டோம், பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டோம் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குர்ஆன் வசனம் இறங்கிய உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை நோக்கி சொல்றாங்க, அலாஹல் பல்லகுத்து, உங்களுக்கு நான் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேனா அப்படிங்கிறாங்க. பலா யா ரசூலுல்லாஹ், எல்லாவற்றையும் நீங்க சொல்லிட்டீங்க, எதையுமே நீங்க மறைக்கல அப்படின்னு அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹ்வே இதற்கு சாட்சி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். அந்த அரஃபாவில ஒரு உரை ஒண்ணு நிகழ்த்துறாங்க. ஐயா, எப்போ அப்படின்னு சொன்னா துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாள். நம்ம அரஃபா நோன்பு வைக்கிறோம்ல, ஒன்பதாவது நாள்ல தான் நம்ம நோன்பு வைப்போம். அந்த தினத்தை ஹாஜிகள் எல்லாம் என்ன செய்வாங்க, அரஃபாவில ஒன்று கூடுவாங்க. அந்த இடங்களில பல்வேறு விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்றாங்க, அந்த அரஃபா பேருரையில சொல்றாங்க. முதல் விஷயமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை சொன்னோன்னே சஹாபாக்கள் எல்லாம் கலங்குறாங்க. ஏன்னா நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நம்மளை விட்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மனித உயிர்கள் வந்து புனிதமானது. அந்த சஹாபாக்கள்கிட்ட கேக்குறாங்க, இது என்ன மாசம் அப்படிங்கிறாங்க. துல்ஹஜ் மாதம். இது என்ன நாள், புனிதமான நாள் இப்படின்னு சொன்னாங்க. இது என்ன நகரம், மக்கமா நகரம். இப்படி எல்லாவற்றையும் புனிதமா புனிதமான ஒரு நகரத்துல புனிதமான ஒரு நாளில நம்ம இங்க கூடி இருக்கிறோம். அது மாதிரிதான் ஒருவருடைய உயிர், ஒருவருடைய மானம், ஒருவருடைய பொருட்கள், இவை அனைத்தும் அடுத்த அடுத்தவர்களுக்கு புனிதமானது. அது அபகரிக்க கூடாது. ஒருவரை தேவையில்லாமல் அவர்கள் என்ன செய்யக்கூடாது, அஹ் வம்புக்கு இழுக்க கூடாது என்றெல்லாம் என்ன செய்றாங்க, ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும், மதிக்கணும். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரர்களை போன்றவர்கள். அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர்களை போன்றவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நமக்குள்ள தேவையில்லாத வம்புகள், தேவை ஒருத்தவங்களுடைய பொருளை அபகரிப்பது, இது மாதிரியான காரியங்கள் முஸ்லிம்களுக்கு ஹராம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பெண்கள் விஷயத்துல என்ன சொல்றாங்க, இத்தக்கில்லாஹ ஃபின் நிசாயிக்கும், நீங்கள் பெண்கள் விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். சில பேர் கல்யாணம் பண்ணிட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக அவர்களை ஆடு மாடு போன்று சில தவறுகள் மனைவிமார்கள் செய்யும் பொழுது அவர்களை ஆடு மாடுகளை அடிப்பதை போன்று அடிப்பது, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பெண்கள் விஷயத்துல கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெண்கள் விஷயத்துல இலகவே இலகுவே நீங்கள் நாடுங்கள் என்றெல்லாம். ஏன்னா உங்களிடத்துல அடைக்கல பொருளாக பெண்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த பெண்கள் விஷயத்துல என்ன செய்யுங்க, நீங்க கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள் என்று இந்த சமூகத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அஹ் உபதேசம் செஞ்சதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படி முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் அந்த அரஃபா பிரிவுகளை வைத்து தான் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தியதும் இந்த அரஃபா பெருவெளியில இருக்கும் பொழுதுதான். ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அது அந்த வசனத்தின் மூலமா தான் அல்லாஹ் என்ன செய்றான், இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டான். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை ஹராமாக்குவதோ ஹலாலாக்குவதோ யாருக்கும் அறி உரிமை இல்லை என்று சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் முழுமை அடைந்து விட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபியாக இருந்ததுனால இந்த மார்க்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நிறைவு செய்து விட்டான் என்பது இந்த அரஃபாவுனுடைய வரலாறு என்பது நல்ல விரிவாக பேச வேண்டிய ஒரு விஷயம் இது. இருந்தாலும் சுருக்கமா அந்த உரையிலிருந்து என்ன செஞ்சிருக்கிறேன், நான் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் நாம என்ன செய்யணும், கவனத்துல கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.